இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம போன வீடியோவில் சாமுத்ரிகா லட்சணத்தில் இருக்கிற மூக்கு மேலே மச்சம் இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு முகம் நீட்டு வாட்டில் இருக்க முகம் இருக்கும், வட்டமாக இருக்கும், உருண்டை வடிவிலான முகம், சரிங்களா? அதில் உருண்டை முகம், உருண்டை வடிவ முகம் உடையவங்களுக்கு உண்டான பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ முதல்ல ஆண்களில் உருண்டை வடிவமாக முகம் இருந்ததுன்னா அவங்களுக்கு என்னென்ன பலன்கள்ன்றதை இப்போ பார்க்கலாம். பாருங்க, கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்தி அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிகுந்த எச்சரிக்கையோட வாழ்க்கை நடத்துவாங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதை யோசிச்சு பல முறை சிந்திச்சு எல்லார்கிட்டையும் கேட்டு அதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்வாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பூஜை விரதம் நல்ல ஈடுபாடு உடையவங்க. கடவுள் பக்தின்னு சொன்ன இல்லையா, அதில் பூஜை செய்யறது, அப்புறம் வந்து என்ன சொல்றது, விரதம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல ஈடுபாடு அவங்களுக்கு இருக்கும். நல்ல கல்வி ஞானம் உண்டு. எல்லா விஷயத்தையும் உணர்ந்து புரிஞ்சுட்டு படிப்பாங்க. நல்ல கல்வி சிந்தனை இருக்கும் அவங்களுக்கு. நல்லா படிப்பாங்க, நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பாங்க, நல்லபடியா படிப்பு சம்பந்த விஷயங்கள்ல சிறப்பாக இருப்பாங்க. சிறந்த லட்சியங்கள் உடையவங்க. நம்ம இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தோடு அவங்க வாழறவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலையடைய மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எவ்வளவு லட்சியம் இருந்தாலும் அவங்களுக்கு கல்வி அதிகமாக இருந்தாலும் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா அவங்களால வந்து அவ்வளோ சீக்கிரம் அடைய முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அந்த வாழ்க்கையில முன்னேற முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட 20வது வயது, 35வது வயது, 40வது வயதுல எதிர்பாராத நன்மைகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது 20, 35, 40 இந்த வயதுகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள்லாம் சிலது கிடைக்கும். இதுதான் வந்து ஆண்கள் உருண்டை முகம், அதாவது வட்ட வடிவமான முகம் உடையவங்களோட பலன்கள். அடுத்து நம்ம பெண்களோட பலன்களை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உருண்டை முகம், வட்ட வடிவ முகம் இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். உயர்வான குணங்கள் நிறைந்தவர்கள். பெண்கள் வந்து வட்ட வடிவமான முகம் இருந்தால் அவங்க உயர்வான குணங்களை உடையவங்க. ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் தெய்வ பக்தி உண்டு. அவங்க பார்த்தீங்கன்னா தெய்வத்து மேல மிகுந்த நம்பிக்கை உண்டு, அதிகமான பக்தியும் உண்டு. மிகவும் அடக்கமானவர்கள். ஆனால் போராட்டம் என வந்துவிட்டால் புலியாக மாறிவிடுவார்கள். ரொம்ப அடக்கமா இருப்பாங்க, எல்லார்கிட்டும் அமைதியா பேசுவாங்க, சாதுவா இருப்பாங்க. ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டான்னு வச்சுங்களேன், அவங்க புலியா மாதிரி எல்லா பிரச்சனையும் சமாளிப்பாங்க. புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீடு, இது இரண்டுல இவங்க ராசியால் தான் செல்வம் சேரும். இப்போ புகுந்த வீட்டிலும் சரி, இவங்க பிறந்த வீட்டுல சரி, இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடு நல்லா செல்வ செழிப்பா இருந்திருக்கும், வசதி வாய்ப்புலாம் வந்திருக்கும். அதே மாதிரி போற இடத்துலயும் இவங்களோட ராசி பிரகாரம் தான் அங்க வந்து நல்லதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவருக்கு இவன் வருகையின் பிறகுதான் நல்லது நடக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் தான் அவங்க கணவருக்கு எல்லா விதத்துலையும் சிறப்புகள் நன்மையெல்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 17லேருந்து 18 வயசுக்குள்ள திருமணம் நடந்துடும். இந்த மாதிரி வட்ட வடிவம் உள்ள முகங்களுக்கு 17லேருந்து 18க்குள்ள திருமணம் நடக்கும். அப்படி இல்லைன்னா வச்சுக்கலாம் ரொம்ப லேட் ஆகும். ஒரு 28 வயசுக்கு மேலே 30 வயசுக்கு மேலே தான் திருமணம் நடக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த வறண்ட வடிவமான முகம் உடைய பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.